Hi friends, welcome to Samaithu Saapidalam YouTube channel. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற ரெசிபி பார்த்திங்கன்னா முறுக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த முறுக்கு ரெசிபி பார்த்திங்கன்னா ரேஷன் பச்சரிசியில் 1 கிலோ அரிசியில் எப்படி நம்ம முறுக்கு வந்து கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு வீட்டிலே நம்ம மிக்சியில் அரைச்சி மாவு அரைச்சி இந்த முறுக்கு செய்கிறது அப்படின்றது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி இந்த முறுக்கு செய்யலாம் அப்படின்றத நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். நான் இப்போ ரேஷன் பச்சரிசி பார்த்திங்கன்னா 1 கிலோ அளவுக்கு அளந்து எடுத்துக்க போகிறேன். 1 கிலோ எப்படி எடுக்கிறேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா இது படின்னு சொல்லுவாங்க. இந்த படியில் பார்த்திங்கன்னா ஒரு படி அளவுக்கு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கூட ஒரு 200 கிராம் அளவுக்கு நம்ம அரிசி எக்ஸ்ட்ரா எடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக 1 கிலோ வந்துடும். ஸோ அந்த மாதிரி நம்ம இப்போது அளந்து எடுத்துக்க போகிறேன். அதே மாதிரி இந்த அரிசியை பார்த்திங்கன்னா நம்ம ஒரு தடவை நல்லா முறத்தில் வச்சு நல்லா புடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து எடுத்துக்கணும். கல் மண் தூசுலாம் கொஞ்சம் நிறைய இருக்கும். அதே மாதிரி வண்டுலாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் நல்லா புடச்சிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் இப்போ வந்து அளந்து எடுத்துக்கிறேன். அளந்து எடுத்த இந்த அரிசியை 4-5 தடவை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கல் இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு தடவை நல்லா களைஞ்சி எடுத்துக்கோங்க. களைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை தண்ணி நல்லா ஊற்றி அலசிட்டு நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சிங்க அப்படின்னா இந்த அரிசி நல்லா இந்த மாதிரி ஊறி போயிருக்கும். ஸோ இந்த ஊறின அரிசியை இப்போ நம்ம முறுக்கு மாவு ரெடி பண்ண போகிறோம். அரிசி ஊறினதுக்கப்புறம் நம்ம தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத அளவுக்கு நம்ம இதை வந்து வடித்து எடுத்துக்க போகிறோம். அரிசியை ஊற வச்சு நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி நம்ம அதுக்கப்புறம் மாவு ரெடி பண்ணி முறுக்கு செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு எப்படியும் 2 டேஸ் ஆகும். அந்த மாதிரி டைம் அதிகமாக எடுக்காமல் நம்ம வீட்டிலே வந்து இந்த மாவை வந்து ரெடி பண்ணி முறுக்கு வந்து நல்லா சாஃப்டாகவும் அதே மாதிரி நல்லா கிறிஸ்பியாகவும் வர்றதுக்கு நம்ம எப்படி நம்ம முறுக்கு செய்யலாம் அப்படின்றத நம்ம இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். இப்போது தண்ணி வடித்து எடுத்த அந்த அரிசியை நம்ம காய வைக்க போகிறதில்ல, அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். அடுத்தது நம்ம இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அதில் ஒரு கடாயை வச்சுட்டு இந்த கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்புலாம் பார்த்திங்கன்னா வறுபடுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வருங்க. ஃபஸ்ட்டு போக போக சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த கடலைப்பருப்பு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இது கூட நம்ம வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம் பருப்பு ஒரு 2 செகண்ட் இந்த மாதிரி நல்லா வறுபட்டதுக்கப்புறம் கூடவே ஒரு 50 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுட்டு தான் வறுக்கணும். பாசிப்பருப்பு சீக்கிரமாக வந்து கரைஞ்சிரும். அடுத்தது நம்ம இது கூடவே 100 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையோ அல்லது உளுத்தம்பருப்போ 100 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
உளுத்தம் பருப்பு நம்ம சேர்த்தோம் அப்படின்னா முறுக்கு நல்லா வந்து மொறுமொறுன்னு வரும். ஸோ உளுத்தம் பருப்போ அல்லது பொட்டுக்கடலையோ 100 கிராம் சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் இது எல்லாமே கலர் மாறாமல் லைட்டாக அந்த மாதிரி வந்து லைட்டாக வந்து கலர் மாறினா போதும். ரொம்ப வந்து டார்க்காலாம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி லைட்டாக வறுத்து முடிச்சதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பவுட்ரு பண்ண இந்த மாவை நல்லா நைஸாக வந்து ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம இந்த பருப்புலாம் அரைக்கும்போது மிக்சியில் நமக்கு சீக்கிரமாக நல்லா அரைப்படாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் சின்ன ஜார் மிக்சி ஜாரில் சின்ன ஜாரில் போட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு தடவை இந்த மாதிரி பெரிய ஜாரில் போட்டு அரைச்சி முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் சின்ன ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுலேயும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மீதி லைட்டாக பருப்புலாம் மீந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து இட்லி பொடி செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வந்து இந்த மாவை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கணும். மிக்சியில் அரைச்சி இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணிக்கோங்க. ஜலிச்சு வச்ச இந்த மாவை நம்ம ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அடுத்தது நம்ம அரிசி ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தோம். தண்ணியை வடிச்சிட்டு இப்போ நம்ம அந்த அரிசியை கையில் எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கையில் ஈரம் எதுவும் இல்லை, ஆனால் அரிசி ஈரமாக இருக்குது பாருங்கள். நான் இதை காயவே வைக்கவே இல்லை, ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே தான் வச்சுருந்தேன். ஸோ இப்போ இந்த அரிசியை நம்ம எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா வந்து பவுடராக வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போது நம்ம ரெடி பண்ணுற அந்த பச்சரிசி மாவு பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோ அல்லது 3 கிலோ அளவுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா லைட்டாக உப்பு கலந்து வச்சுட்டிங்க அப்படின்னா 1 மந்த் கூட நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். முறுக்கு செய்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், அதே மாதிரி தட்டை செய்கிறதுக்கும் இந்த மாவை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடில் நம்ம முறுக்கு மாவு ரெடி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு எப்படியும் வந்து ஒரு நாள் நமக்கு இந்த வேலைலாம் முடிஞ்சிடும். ஆனால் நம்ம வந்து அரிசிலாம் ஊற வச்சுட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துன்னு வரது பார்த்திங்கன்னா நமக்கு எப்படியும் 2 டேஸ்க்கு மேலே ஆகும். ஸோ நம்ம அந்த மாதிரி வந்து மாவு ரெடி பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஈஸியாக வந்து இந்த மாதிரி வந்து மாவு ரெடி பண்ணி முறுக்கு செய்து பாருங்கள். இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா அரிசியும் நான் வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சிட்டு ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ எல்லா மாவும் பார்த்திங்கன்னா நான் அரைச்சி முடிச்சிட்டேன். இதில் நான் பாதி மாவு எடுத்து ஒரு கடாயில் சேர்த்துக்கிறேன். இதை வந்து 2 பார்ட்டாக பிரிச்சுட்டு நான் இதை வந்து வறுத்து எடுத்துக்க போகிறேன். இப்போ மாவு பார்த்திங்கன்னா ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நம்ம மாவை வறுக்க ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுக்கணும். அந்த மாதிரி நம்ம மாவு ஈரமாக இருக்கிற வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுக்கணும். அதுக்கப்புறம் லைட்டாக வந்து ஈரம் உணர்ந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்தீங்க அப்படின்னா மாவோடைய கலர் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகாது, நல்லா ஒயிட் கலர்லேயே இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஃப்ளேமை அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் இந்த மாவை வறுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாவு வந்து கலர் மாறாமல் இந்த மாதிரி ஒயிட்டாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி மாவை நம்ம வறுக்கும்போது கை விடாமல் கலக்கிட்டே இருக்கணும். கை விட்டிங்க அப்படின்னா ஒரே சைடில் வந்து மாவு வந்து கரிஞ்சு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து கேர்ஃபுல்லாக இந்த மாவை வந்து நீங்கள் ஃப்ளேமை மாற்றி மாற்றி வறுத்து எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து மாவு நல்லா ட்ரையாக வறுபட்டு வரும், கலர் மாறாமல்.
இப்போ ரெடி பண்ண இந்த மாவை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து நம்ம ஜலிச்சிட்டு ஒரு ஜல்லடை வச்சு நல்லா ஜலிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது லைட்டாக வந்து உப்பு கலந்து வச்சுக்கோங்க. லைட்டாக உப்பு கலந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் பூச்சியெல்லாம் பிடிக்காமல் இருக்கும். ஸோ இந்த மாவை பார்த்திங்கன்னா நம்ம இப்போ லைட்டாக வந்து ஜலிச்சு எடுத்துக்க போகிறோம். இதில் சின்ன சின்னதாக வந்து கட்டிகள் இருக்கும். நம்ம அதை அப்படியே வந்து நம்ம முறுக்கு செய்கிறப்போ நம்ம வந்து சரியாக பிசையாமல் விட்டுட்டோம் அப்படின்னா வந்து லைட்டாக வந்து வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி ஜலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. ஜலிச்சுட்டு மேலே இருக்கிற அந்த உருண்டையெல்லாம் மறுபடியும் நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து பவுடராக மாறிடும். அதை மறுபடியும் நீங்கள் ஜலிச்சு எடுத்துக்கோங்க. மாவு வறுத்து முடிச்சதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுட்டு நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். மாவு எந்த அளவுக்கு நல்லா நைஸாக வந்துருக்குது பாருங்கள். இந்த மாவு நம்ம தட்டை செய்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், அதே மாதிரி முறுக்கு செய்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். தட்டை செய்கிறதுக்கு நம்ம என்னென்ன பொருட்கள் சேர்க்கணும் அப்படின்றத நம்ம சேர்த்துட்டு நம்ம தட்டை செய்யலாம். அந்த வீடியோ நான் ஏற்கனவே நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன், தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த முறுக்கு மாவு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த முறுக்கு மாவில் நம்ம என்னென்ன பொருட்கள் சேர்க்கலாம் அப்படின்றத நம்ம இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இப்போ எல்லா மாவையும் நான் வந்து இந்த மாதிரி வறுத்துட்டு ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூடவே நம்ம ஏற்கனவே வந்து உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அதே மாதிரி பாசிப்பருப்பு, பொட்டுக்கடலை மாவும் நம்ம வறுத்துட்டு ஜலிச்சு எடுத்து வச்சிருந்த மாவையும் நம்ம இது கூட சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வந்து கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம முறுக்கு செய்கிறதுக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்ததுக்கப்புறம் லைட்டாக வந்து வாயில் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் உப்பு அதிகமாக இருக்குதா இல்லை உப்பு உங்களுக்கு குறைவாக இருக்குதா சொல்லிட்டு அந்த மாதிரி பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து ஓமம் சேர்த்துக்கலாம். என்கிட்ட ஓமம் கொஞ்சம் தான் இருந்துச்சு அப்படின்றதுனால நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே வெள்ளை எள்ளோ கருப்பு எள்ளோ ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஓமம் ஃப்ளேவர் பிடிக்காது அப்படின்றவங்க ஜீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூடவே பெருங்காய பொடியாக சேர்க்க போகிறீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இப்போ சேர்த்துக்கோங்க. சப்போஸ் கட்டி பெருங்காயம் சேர்க்க போகிறீங்க அப்படின்னா தண்ணியில் கலந்துட்டு நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லா மாவையும் இந்த மாதிரி கலந்து முடிச்சதுக்கப்புறம் நான் தண்ணி வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி நல்லா சூடு பண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க நம்ம வந்து சூடு பண்ணணும். 1 கிலோ அரிசி மாவு எடுத்துருக்குறோம் அப்படின்றதுனால நமக்கு குறைஞ்சது அரை லிட்டர் தண்ணியாவது தேவைப்படும். அதிகபட்சம் ஒரு 700 ml தண்ணி தேவைப்படும். இப்போ இந்த ஸ்டேஜில் கட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா அந்த தண்ணியில் சேர்த்துட்டு நல்லா கரைச்சிட்டு இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி இந்த மாவில் சேர்த்து நம்ம மாவு வந்து நல்லா பிசைய ஆரம்பிக்கணும். கைகளால் பிசைய முடியாது, நல்லா மாவு சூடாக இருக்கும். தண்ணியை நம்ம நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சுட்டு மாவில் சேர்த்து பிசையிறதுனால நம்ம இதில் வந்து எண்ணெயும் சேர்க்க தேவையில்ல, அதே மாதிரி வெண்ணெயும் சேர்க்க தேவையில்ல. முறுக்கு நல்லா மொறு மொறுன்னு வரும் அந்த சூடு பண்ண தண்ணி சேர்க்கறதுனால. சப்போஸ் நீங்கள் தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு சேர்க்கலை அப்படின்னா வெண்ணெய் இருந்ததுன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி எண்ணெய் சேர்க்க போகிறீங்க அப்படின்னா எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க கொதிக்க எண்ணெயை எடுத்து நீங்கள் மாவில் சேர்த்து பிசையணும். தண்ணியும் எண்ணெயும் நம்ம நல்லா இந்த மாதிரி சூடு பண்ணிட்டு சேர்க்கறதுனால முறுக்கு நமக்கு நல்லா மொறு மொறுன்னு வரும். அதே மாதிரி நம்ம வெண்ணெய் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா முறுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், அதே மாதிரி நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டதை நீங்கள் சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சு முடிச்சதுக்கப்புறம் மாவு மேலே லைட்டாக வந்து ஆயில் தடவி வச்சுருங்க. அப்போ தான் மாவு வந்து நல்லா காயாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து மாவு பிசைஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து கையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மாவு உங்களுக்கு கையில் வந்து நல்லா அழுந்தணும். நல்லா வந்து ஹார்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு முறுக்கு பிழியறதுக்கு வராது. ஸோ கையில் எடுத்து இந்த மாதிரி அழுத்தி பாருங்கள், நல்லா அழுந்தணும். இந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு முறுக்கு பிழியறதுக்கு கரெக்டாக வரும். அதே மாதிரி முறுக்கும் உங்களுக்கு கரெக்டாக வரும். ஸோ இப்போ வந்து நம்ம முறுக்கு அச்சு நம்ம எடுத்து நம்ம மாவு வந்து ஃபில் பண்ணிட்டு முறுக்கு பிழிய ஆரம்பிக்கலாம். இந்த முறுக்கு அச்சில் லைட்டாக வந்து ஆயில் தடவி வச்சுக்கோங்க. தடவிட்டு இதில் வந்து நம்ம மாவு எடுத்து வச்சு நம்ம முறுக்கு பிழிய போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் வந்து ஆயில் வந்து அங்கே நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். நான் இந்த முறுக்கு வந்து சுட்டெடுக்கிறதுக்கு எடுத்துருக்கிற ஆயில் பார்த்திங்கன்னா ரேஷன் பாம் ஆயில் தான் எடுத்துருக்கிறேன். இந்த ஆயிலை வந்து நம்ம அப்படியே வந்து யூஸ் பண்ண முடியாது. அப்படியே யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வாமிட்லாம் வரும். இந்த ஆயிலை வந்து நம்ம காய்ச்சிட்டு சிம்பிளாக எப்படி காய்ச்சிட்டு எப்படி யூஸ் பண்ணால் நமக்கு வந்து வாமிட்லாம் வராமல் நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவாக நம்ம போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துட்டு அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஒரு பிளேட்லேயோ அல்லது ஒரு ஜல்லி கரண்டிலையோ நம்ம முறுக்கு பிழிஞ்சிட்டு அதை வந்து நம்ம ஆயிலில் போட்டு சுட்டு எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த ஆயில் பார்த்திங்கன்னா நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம முறுக்கு அதில் வந்து மேலே மேலே போட்டாலும் உங்களுக்கு ஒட்டாது, ஒட்டாமல் தான் வரும். ஸோ அந்த மாதிரி மேலே மேலே கூட நீங்கள் போட்டுக்கலாம். பிளேட்டில் நம்ம முறுக்கு பிழிஞ்சு நம்ம ஆயிலில் போட்டு பொரிக்கும்போது மேலே வந்து எண்ணெய் தெறிக்கும். இந்த மாதிரி ஹேண்டில் வந்து நீளமாக இருக்கிற இந்த ஜல்லிக்கரண்டிலாம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எண்ணெய் வந்து கையில் தெரித்து வந்து படாமல் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி நீளமாக இருக்கிறத பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. பாதி வேகிற வரைக்கும் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு முறுக்கு வேக வச்சிங்க அப்படின்னா அடுத்தது பாதி வேகிறப்ப பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. ஸோ ரெண்டு சைடுமே திருப்பி விட்டு இந்த மாதிரி வந்து வேக வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து முறுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வந்திருக்கும். இப்போது நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ரேஷன் பச்சரிசி மாவு முறுக்கு. இது டேஸ்ட்டும் சரி, அதே மாதிரி மொறுமொறுப்பு தன்மையும் சரி, ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக வந்திருக்குது. இதே மாதிரி நான் ஏற்கனவே பார்த்திங்கன்னா ரேஷன் புழுங்குற அரிசியில் ஒரு முறுக்கு ரெசிபி போட்டிருக்கிறேன். அதுவும் நமக்கு முறுக்கு டேஸ்ட்டும் சரி, அதே மாதிரி மொறுமொறுப்பு தன்மையும் சரி, ரொம்ப சூப்பராக வந்துருந்தது. இது தேவைப்படுறவங்க அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி எல்லா முறுக்கையும் நான் சுட்டு முடிச்சிட்டேன். இப்போ இந்த முறுக்கு பார்த்திங்கன்னா நம்ம 1 கிலோ பச்சரிசி மாவில் செய்த முறுக்கு கிட்டத்தட்ட ஒரு 60 முறுக்கு வந்திருக்கும். கொஞ்சம் பெரிய சைஸில் சுட்டேன் அப்படின்றதுனால அந்த முறுக்குலாம் பார்த்திங்கன்னா ஒரு 60 முறுக்கு அளவுக்கு தான் வந்திருக்குது. நம்ம வீட்டிலே அரைச்சி மாவு அரைச்சி செய்த முறுக்கு மாதிரியே இல்லாமல் நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்ச மாவில் செய்த முறுக்கு மாதிரி உங்களுக்கு தெரியும் பார்த்தாலே. ஒரு முறுக்கு நான் எடுத்து உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். வீட்லேயே நம்ம மாவு அரைச்சி நம்ம எப்படி ஈஸியாக வந்து முறுக்கு செய்யலாம் அப்படின்ற வீடியோ நம்ம இன்றைக்கி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் முறுக்கு செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துருக்கு சொல்லிட்டு கமெண்ட் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலில் நிறைய ரெசிபிஸ் போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அந்த ரெசிபிஸும் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போது தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.